நீங்க பேசினாலே கேட்காதவங்க, உங்கள் வார்த்தைக்கு மதிப்பில்லாதவங்க, நான் இருக்கேன்னு சொன்னாலும் கூட உங்களை மதிக்காதவங்க, இவங்களை பார்த்து நீங்க எப்போவும் என்னையே கேக்குறாங்கன்னு நினைச்சதுண்டா? அடடா, நான் ஏன் இப்படி இருக்கேன் இந்த மனசுக்குள்ளேயே நொந்து போனதுண்டா? இனி அந்த நாள் வராது. சத்தியமா சொல்றேன், இனிமேல் அப்படி ஒரு எண்ணம் உங்க மனசுல எழவே எழாது. இங்க நான் கொடுக்க போறது வெறும் டிப்ஸ் இல்லைங்க. உங்களுக்குள்ளேயே புதைந்து கிடக்கும் அசாத்தியமான சக்தியை, அந்த உத்வேகத்தை, ஒரு அணையாத நெருப்பை எழுப்பப் போகும் பத்து விதிகள். இதை நீங்க மனசுல பதிய வச்சு கடைபிடிக்க ஆரம்பிச்சுட்டா போதும். அப்புறம் பாருங்க, யாரும் உங்களை அசைக்க முடியாது. எந்த சக்தியாலும் உங்களை சலனப்படுத்த முடியாது. நீங்க உங்களுக்கான கோட்டையாகவே மாறிடுவீங்க. நான் பேசும்போது உங்கள் முகத்துல ஒரு சின்ன நம்பிக்கை மின்னல் வந்தால் கூட எனக்கு போதும். ஏன்னா சுயமரியாதைங்கிறது மற்றவங்க உங்களுக்கு தரும் பரிசு இல்ல, அது நீங்க உங்களுக்கே கொடுத்து கொள்ளும் உரிமம், ஒரு அசைக்க முடியாத அஸ்திவாரம். இதை யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்க தான் உங்களுக்காக உருவாக்கிக்கணும். என் வாழ்க்கையில நான் நிறைய சவால்களை பார்த்திருக்கேன், தடுமாறி இருக்கேன், விழுந்து எழுந்திருக்கேன். அப்போ நான் நேரடியா கற்றுக்கொண்ட, உடனே பயன்படுத்திய, உடனே என் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திய பத்து மந்திரங்களை தான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இது வெறும் தியரி இல்லை, அனுபவபூர்வமான உண்மைகள். வாங்க இனி ஒவ்வொன்றா பார்ப்போம், உங்கள் சுயமரியாதையை எப்படி கட்டி எழுப்பலாம்னு. ரூல் ஒன், நீங்க உங்களுக்கு கொடுத்த வாக்க மீறினா என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்கள் மனசு உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை மெல்ல மெல்ல இழக்க ஆரம்பிக்கும். இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனால் இதோட தாக்கம் ரொம்ப பெருசு. உதாரணத்துக்கு, காலையில எழுந்து இன்று ஜிம் போகணும்னு முடிவு பண்றீங்க, ஆனா போகல. இனி தினமும் ஒரு மணி நேரம் புக் படிப்பேன்னு சொல்றீங்க, ஆனா மூணே நாள்ல நிறுத்திடுறீங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் நீங்க உங்களுக்கே கொடுத்த வாக்க மீறும் போது உங்கள் ஆழ் மனசுக்கு ஒரு மெசேஜ் போகுது, இவன் சொன்னா செய்ய மாட்டான். இந்த எண்ணம் உங்க தன்னம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா அரிக்கும். இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியும், ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொன்னதை செய்தால் உங்கள் மூளை உங்களை இவன் பேசினா நடக்கும்னு நம்ப ஆரம்பிக்கும். உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். இந்த சின்ன சின்ன வெற்றிகள் தான் உங்க சுயமரியாதைக்கு அஸ்திவாரம். மற்றவங்க உங்களை மதிக்கும் முன் உங்கள் மனசு உங்களை மதிக்கணும். நீங்க சொன்னதை நீங்களே செய்யறது தான் உங்க மேல நீங்க வச்சுக்கிற உண்மையான காதல். ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வாரத்துக்கு தினமும் ஒரு சின்ன விஷயத்தை, காலையில ஆறு மணிக்கு எழுவது, ஒரு லிட்டர் தண்ணி குடிப்பது, உங்களுக்கு நீங்களே வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றுங்க. அந்த ஒரு வார முடிவில் உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த உள் நம்பிக்கை தான் உங்களை அசைக்க முடியாதவராக்கும் முதல் படி. ரூல் டூ, உங்களுக்கு பிடிக்கலைனா பிடிக்கலைன்னு சொல்லுங்க. உங்கள் நேரம், உங்கள் சக்தி, உங்கள் மன அமைதி, இவை எல்லாமே விலை மதிப்பில்லாதவை. ஒவ்வொரு இல்லையும் உங்களுக்கான எல்லையை கரையாமல் காக்கும்.
நீங்க செய்ய விரும்பாத ஒரு விஷயத்துக்கு ஆம் சொல்லும்போது உங்களுக்கான நேரத்தையும் சக்தியையும் மன அமைதியையும் இழக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கே தெரியாம ஒருவித எரிச்சலும் கோபமும் உள்ளுக்குள்ளேயே உருவாகும். இது உங்க மேல உங்களுக்கே ஒருவித வெறுப்பை உருவாக்கும். ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு இல்லைவை பயிற்சி பண்ணுங்க. அது உங்க முதுகெலும்பை நிமிர்த்தும். ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கலாம். சாரி, என்னால இதை செய்ய முடியாது. இல்ல, எனக்கு விருப்பம் இல்ல. இந்த நேரத்துல என்னால வர முடியாது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு இல்ல சொல்ல பழகுங்க. இது உங்களுக்கே ஒரு தெளிவான எல்லையை வகுக்கும். மற்றவங்க உங்க எல்லைகளை மதிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கான மரியாதையை நீங்க தான் உருவாக்கணும். இந்த இல்லைங்கிறது ஒரு கேட் மாதிரி. அதை நீங்க உறுதியா மூடும் போதுதான் அனாவசியமான விஷயங்கள் உங்க வாழ்க்கைக்குள்ள வராம உங்க மனசு அமைதியா இருக்கும். ரூல் த்ரீ, உங்கள் கதையை நீங்களே எழுதுங்க. நான் கல்லூரியில் இருந்தப்போ என் நண்பன் ஒருத்தன் என்னை நீ பேசும்போது கையை அதிகமா ஆட்டுற, ஒரு மாதிரி ஓவரா இருக்குன்னு கிண்டல் பண்ணான். முதல் நாள் நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அவன் கிண்டல் பண்ணினது என் மனசுல பெரிய பாரமா உட்கார்ந்தது. அடுத்த நாள் காலேஜ்ல நான் மௌனமா இருந்தேன். கைகளை அசைக்காம ரொம்ப கவனமா பேசினேன். ஆனா அவன் கிண்டல் நிக்கல. இப்ப என்னடா கையை கட்டிக்கிட்டு பேசுறே, ஒரு மாதிரி இருக்கேன்னு கிண்டல் பண்ணான். மூணாவது நாள் நான் ஒரு பிரசன்டேஷன் பண்ண வேண்டியிருந்தது. முதல் ரெண்டு நாட்களின் அனுபவத்தை நினைச்சு ரொம்பவே பயந்தேன். ஆனா அந்த பயத்துக்கு நடுவுல ஒரு தெளிவு பிறந்தது. இவன் விமர்சனம் பண்ணினா என்ன, பண்ணலைனா என்ன, என் ஸ்டைல் இதுதான், நான் ஏன் மாறணும்? அன்று புரிஞ்சது, என் நடை, என் குரல், என் ஸ்டைல், என் கைகளை அசைக்கும் விதம் எல்லாமே என் சிக்னேச்சர், என் அடையாளம். அன்னைக்கு நான் என் பிரசன்டேஷனை நான்கு பேரை விட சிறப்பா பண்ணினேன். பார்வையாளர்கள் என் பேச்சை, என் ஸ்டைலை ரசிச்சாங்க. அன்னைக்கு நான் என் நண்பனை பத்தி கவலைப்படவே இல்லை. உங்க கதையை நீங்க எழுதாம விட்டா மத்தவங்க உங்களை ஒரு வில்லனாவோ, ஒரு கோழையாவோ, ஒரு தோற்றவனாவோ வரைவாங்க. அவங்க விமர்சனங்கள் உங்க தலைப்புச் செய்தியாக மாறிடும். உங்களுக்கு பிடிச்சத, உங்களுக்கு சரி என்று படுவத, உங்களுக்கு வசதியாக இருப்பத உங்களை நீங்களாகவே வெளிப்படுத்தும் விதத்தில் செய்யுங்க. பார்வையாளர்கள், அதாவது இந்த உலகம், உங்கள் உண்மையான தன்மையை, உங்கள் நேர்மையை, உங்கள் தனித்துவத்தை ரசிக்கும். நீங்க ஒரு காப்பியா இருக்க முயற்சி பண்ணும்போது உங்களை நீங்களே இழக்கிறீங்க. ஒரிஜினலா இருங்க, அதுதான் உங்க உண்மையான பலம். உங்க கதைக்கு நீங்க தான் ஹீரோ. ரூல் ஃபோர், நிமிர்ந்து நில்லுங்க. நம்ம உடல் மொழி நாம் பேசுவதற்கு முன்னாடியே மற்றவங்களுக்கு நம்மளை பத்தி பல விஷயங்களை சொல்லும். ஒரு நாள் நீங்க மிரரை பார்த்து தோளை கொஞ்சம் பின்னாக இழுங்க. மாரை லேசா வெளியே நுழைய விடுங்க. கழுத்து நேரா இருக்கட்டும், தலைய லேசா உயர்த்தி பிடிங்க. இந்த பாஸ்டரை முப்பது நாள் தொடர்ச்சியா பயிற்சி பண்ணுங்க. உங்களுக்கே தெரியாம உங்கள் வாய்ஸ் டெப்த் கூடும், ஐ கான்டாக்ட் நேரடியாகும், உங்கள் நடையில் ஒரு தன்னம்பிக்கை ஒளி வீசும். உங்க உடல் உங்களை நம்ப ஆரம்பிக்கும் போது உங்கள் மனசும் உங்களை மதிக்கும்.
இது ஒரு இலவச மருந்து, சைடு எஃபெக்ட் இல்லாத கான்ஃபிடன்ஸ் பூஸ்டர். இதை பவர் போசிங்னு சொல்லுவாங்க. நீங்க இப்படி நிமிர்ந்து நிற்கும் போது உங்க மூளைக்கு நான் வலிமையானவன், நான் தன்னம்பிக்கை உள்ளவன்னு ஒரு சிக்னல் போகுது. இது உங்க ஹார்மோன் அளவுகளையே மாற்றி உங்களுக்குள்ள ஒருவித அமைதியையும் தைரியத்தையும் உருவாக்கும். நீங்க கூன் போட்டு தோள்களை தொங்க போட்டு நடக்கும்போது நீங்க அறியாமலேயே ஒருவித தாழ்வு மனப்பான்மையை வெளிப்படுத்துறீங்க. இது மற்றவங்க உங்களை அணுகும் விதத்தையும் உங்க மேல அவங்க வச்சிருக்கிற மதிப்பையும் பாதிக்கும். நிமிர்ந்து நில்லுங்க. இது வெறும் உடல் அசைவு இல்லை, இது உங்க மனசுக்கு நீங்க கொடுக்கும் ஒரு உறுதிமொழி. உங்க உடல் மொழி உங்க முதல் அடையாளம். அது உங்களுக்கான கதையை சொல்லட்டும், ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த கம்பீரமான கதையை. ரூல் ஃபைவ், சிறு வெற்றிகளை கொண்டாடுங்க. மூளைக்கு ரிவார்ட் கொடுங்க. நான் ஒரு காலத்துல என் டூடோ லிஸ்ட்ல காலையில ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சதுன்னு போட்டு அதை டிக் பண்ணுவேன். என் நண்பர்கள் எல்லாம் என்னை பார்த்து நக்கல் பண்ணினாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமாடான்னு கேட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு டிக்கும் ஒவ்வொரு சின்ன வெற்றியும் என் மூளைக்கு ஒரு டோபமின் பர்ஸ்ட் கொடுத்தது. அந்த சின்ன செலிப்ரேஷன் நான் ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கேன்னு ஒரு ஃபீலை கொடுத்தது. அந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் என்னை நான் வெற்றிகரமானவன்னு உணர வச்சது. நம்ம மூளை பெரிய வெற்றிகளுக்கு மட்டும்தான் சந்தோஷப்படும்னு இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட வெற்றி கிடைக்கும் போது அது ஒரு வித மகிழ்ச்சியை, உத்வேகத்தை உருவாக்கும். ஒரு கடினமான இமெயிலுக்கு பதில் அனுப்பினது, உங்க டேபிளை ஒழுங்குபடுத்தினது, ஒரு புது வார்த்தையை கத்துக்கிட்டது, இதெல்லாம் சின்ன வெற்றிகள் தான். ஆனா இதை நீங்க அங்கீகரிச்சு கொண்டாடும் போது உங்க மூளைக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் போகுது. நான் செய்யறதுக்கு எனக்கு ரிவார்டு கிடைக்குதுன்னு மூளை புரிஞ்சுக்கும். இது உங்க செல்ஃப் டாக்கை நேர்மறையாக்கும். என்னால முடியும், நான் ஒரு திறமையானவன். இந்த எண்ணங்கள் உங்க மனசுல ஆழமா பதியும். மத்தவங்க உங்களை மதிக்கும் முன் நீங்க உங்களை நான் பத்து பேருக்கு சமம், எனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குன்னு சொல்லிக்கோங்க. இந்த சின்ன சின்ன கொண்டாட்டங்கள் பெரிய சவால்களை எதிர்கொள்ளும் போது உங்களுக்கு தேவையான மன உறுதியையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கும். உங்க சுயமரியாதைக்கு இது ஒரு நிரந்தர எரிபொருள். ரூல் சிக்ஸ், நேர்மையான சூழலை தேர்ந்தெடுங்க. நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தேன். அதுல ஒவ்வொரு மெசேஜும் கம்ப்ளைண்டா இருக்கும். யாரோ ஒருத்தரை பத்தி குறை சொல்றது, அரசியல் பேசுறது, நெகட்டிவான விஷயங்களை மட்டுமே பகிர்ந்துக்கிறது. ஆரம்பத்துல நானும் அவங்க கூட சேர்ந்து பேசினேன். ஆனா ஒரு கட்டத்துல என் மனசு ரொம்பவே சோர்வடைஞ்சது. நான் அந்த குழுல இருந்து எக்ஸிட் ஆன அடுத்த வாரம் என் ஸ்லீப் குவாலிட்டி தேர்ட்டி பர்சன்ட் உயர்ந்தது. என் மனசுல ஒருவித அமைதி வந்தது. இது வெறும் ஒரு உதாரணம் தான். நீங்கள் யாருடன் அந்த நேரம் செலவிடுறீங்களோ அவங்களின் எண்ணங்கள், அவங்க பேசும் விஷயங்கள், அவங்களுடைய மனநிலை, இவை எல்லாமே உங்கள் ரத்தத்துல கலக்கும். நீங்க உங்க கூட பழகும் ஐந்து பேரின் சராசரின்னு ஒரு பழமொழி இருக்கு. இது நூறு சதவீதம் உண்மை. உங்க கூட பழகும் நபர்கள் தொடர்ந்து நெகட்டிவா பேசுறவங்க, மத்தவங்களை குறை சொல்றவங்க, எப்பவும் புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்கன்னா உங்க மனசும் அறியாமலேயே அதே பாதையில பயணிக்க ஆரம்பிக்கும். என் நேர்மையான, உங்களை உயர்த்தும் மனிதர்களை மட்டும் வைத்துக்கோங்க. உங்களை உற்சாகப்படுத்தும்.
ரூல் செவன், உங்கள் தவறுகளை உரிமை எடுத்துக்கோங்க. பழி மற்றும் பயம் இரண்டும் விட்டுடுங்க. நான் ஒரு முறை ஒரு பெரிய பிரசன்டேஷனில் தவறான டேட்டா போட்டுட்டேன். என்னோட ஸ்லைட்ல ஒரு முக்கியமான நம்பர் தப்பா இருந்துச்சு. அதை ஒருத்தர் சுட்டி காட்டியதும் முதல்ல என் மனசு நினைச்சது, இது டெக் டீம் ஃபால்ட், அவங்க தான் டேட்டாவை தப்பா கொடுத்தாங்க. ஆனா அடுத்த நொடியே நான் மனசுக்குள்ள ஒரு முடிவெடுத்தேன். நான் உடனே எழுந்து, மன்னிக்கவும், இந்த டேட்டாவை நான் தான் சரி பார்க்க தவறிட்டேன், என் தவறுதான். அடுத்த ஸ்லைட்ல சரியான டேட்டா இருக்கு, அதை இப்பவே திருத்திடுறேன்னு சொன்னேன். அந்த அரங்கம் எனக்கு ஒரு ஸ்டாண்டிங் அப்ளாஸ் கொடுத்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் தவறை ஒப்புக்கொள்வது உங்களை பலவீனமாக்காது, அது உங்களை மனிதனாக்கும். அது உங்க நேர்மையையும் பொறுப்புணர்வையும் வெளிப்படுத்தும். மன்னிப்பு கேட்பது உங்கள் மனசுக்கு ஒரு சிக்னல். நான் வளர தயார், என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள தயார். தவறு பண்றது மனுஷ இயல்பு. அதை மறைக்க முயற்சி பண்றதுதான் பெரிய தவறு. தவறை ஒப்புக்கொள்ளும் போது உங்க மேல உங்களுக்கே ஒரு வித மரியாதை வரும். மற்றவங்க மத்தியிலும் உங்க மதிப்பு உயரும். பழி போடுவதும் பயப்படுவதும் உங்களை மேலும் பலவீனமாக்கும். என்னோட தவறு இல்லைன்னு சொல்றது ரொம்ப சுலபம். ஆனா இது என் தவறு, நான் சரி பண்ணிக்கிறேன்னு சொல்றதுக்கு தைரியம் வேணும். அந்த தைரியம்தான் சுயமரியாதையின் வெளிப்பாடு. இந்த மனநிலை உங்களை அசைக்க முடியாதவனாக மாற்றும். ஏன்னா உங்க தவறுகளிலிருந்து நீங்க கற்றுக்கொண்டு முன்னேறிட்டே இருப்பீங்க. ரூல் எயிட், எளிமையாக வாழுங்க. அதிகம் பேசாதீங்க, அதிகம் நிரூபிக்காதீங்க. நான் ஒரு காலத்துல என் சாதனைகளை எல்லாம் சோசியல் மீடியால போட்டு ஒவ்வொரு லைக்குக்காகவும் ஒவ்வொரு கமெண்ட்டுக்காகவும் வேலிடேஷன் தேடினேன். நான் என்ன பண்றேன், எங்கே போறேன், என்ன சாப்பிடுறேன், எல்லாத்தையும் உலகத்துக்கு காட்டணும்னு நினைச்சேன். ஒரு நாள் என் பாட்டி கேட்டா, டேய், நீ உண்மையாலேயே பெரியவனா இல்லாட்டா பெரியவனாக தெரியணுமா? அந்த வார்த்தை என் மனசுல ஆழமா பாய்ந்தது. அது ஒரு சவுக்கடி மாதிரி என் மனசுல பதிஞ்சது. உண்மையான சுயமரியாதை என்பது உங்க செயலில் இருக்கணும், மத்தவங்க லைக்கில் அல்ல. நீங்க உண்மையிலேயே ஒரு விஷயத்துல சிறந்து விளங்கும் போது அதை நீங்க நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. உங்க செயல்தானா பேசும். நான் பெரிய ஆள்னு நீங்க வாயால சொல்ல வேண்டியதில்லை. உங்க செயல்கள் அதை நிரூபிக்கட்டும். குறைந்த பேச்சு, அதிகமான செயல், இது உங்களை ஒருவித மர்மமான நபராக வைத்திருக்கும். மற்றவங்க உங்களை பத்தி யோசிக்க ஆரம்பிப்பாங்க, இவன் என்ன பண்றான், இவன் ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கான்? இந்த மர்மமான தன்மை தானாகவே மரியாதையை வரவழைக்கும். நீங்க உங்களுக்குள்ளேயே உறுதியா இருக்கும்போது மற்றவங்க உங்க மேல வச்சிருக்கிற கருத்துக்களை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ரூல் நைன், தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்க. உங்கள் வேல்யூவை அப்கிரேட் பண்ணுங்க. நான் ஒவ்வொரு மாதமும் ஒரு புஸ்தகம், ஒரு ஆன்லைன் கோர்ஸ், ஒரு பாட்காஸ்ட் என்று என் பிரெயினின் சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணுவேன். இது என்னை என் பீர்களை விட ஒரு படி மேல வைக்கும். ஏன்னா இந்த உலகம் ரொம்ப வேகமா மாறிட்டே இருக்கு. நீங்க கத்துக்கிறத நிறுத்திட்டா நீங்க பின் தங்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் திறன்தான் உங்கள் கான்ஃபிடன்ஸின் ஃபவுண்டேஷன்.
உங்களுக்கு நீங்களே நான் இன்னும் கத்துக்கிட்டே இருக்கேன், நான் வளர்ந்துட்டே இருக்கேன்னு ஃபீல் பண்ணுங்க. இந்த கற்றல் மனப்பான்மை உங்களுக்குள்ள ஒருவித தன்னம்பிக்கையை உருவாக்கும். உலகம் உங்களை இவன் எக்ஸ்பர்ட், இவன் விஷய ஞானின்னு ஃபீல் பண்ணும். அது மட்டும் இல்லாம புது விஷயங்களை கத்துக்கிற போது உங்க மூளை சுறுசுறுப்பா இருக்கும், புதிய சிந்தனைகள் உருவாகும். இது உங்க மன ஆரோக்கியத்துக்கும் நல்லது. கற்றல் என்பது உங்கள் சுயமரியாதைக்கு லைஃப் லாங் ஃபியூவல். நீங்க எவ்வளவு கத்துக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உங்க மேல உங்களுக்கே ஒருவித பெருமையும் மதிப்பும் வரும். எனக்கு தெரியாத விஷயமே இல்லைன்னு நினைக்கிறது ஆபத்து. நான் இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு நினைக்கிறது தான் உண்மையான வளர்ச்சி. இந்த மனப்பான்மை தான் உங்களை எப்பவும் புதுமையாகவும் திறமையாகவும் தன்னம்பிக்கையோடும் வைத்திருக்கும். ரூல் டென், உங்கள் வாழ்க்கைக்கு ஓனர்ஷிப் எடுத்துக்கோங்க. பாதையை நீங்களே வகைப்படுத்துங்க. நான் இருபத்தஞ்சாவது பர்த்டேல என் குடும்பத்தோட ஒரு விஷயத்துக்காக சண்டை போட்டுட்டு வெளியே வந்தேன். என் நண்பன் ஒருத்தர் அப்போ சொன்னா, டேய், நீ உன் வாழ்க்கைய ஒரு போலீஸ் கேஸ் மாதிரி ட்ரீட் பண்றே, எப்பவும் விட்னஸ் தேடறே, யாரோ ஒருத்தர் வந்து உனக்கு ஆதரவா சாட்சி சொல்லணும்னு நினைக்கிறே. உன் வாழ்க்கைக்கு நீதான் பொறுப்பு, மத்தவங்க இல்ல. அந்த நாள் எனக்கு ஒரு பெரிய தெளிவு வந்தது. நீங்கள் உங்கள் முடிவுகளுக்கு பொறுப்பேற்றுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதுக்கு நீங்க தான் முழு பொறுப்பு. மத்தவங்க மேல பழி போடுறது ரொம்ப சுலபம். இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்றதுக்கு எந்த தைரியமும் தேவையில்லை. ஆனா இது என் முடிவு, நான் தான் பொறுப்புன்னு சொல்றதுக்கு உண்மையான தைரியம் வேணும். அந்த தைரியம் தான் சுயமரியாதையின் உச்சம். வெற்றி தானா உங்களை ஃபாலோ பண்ணும். ஏன்னா நீங்க உங்க வாழ்க்கையின் ஓட்டுநர் இருக்கையில உட்கார்ந்து இருக்கீங்க. நீங்க எங்க போகணும்னு முடிவு பண்றீங்க. நீங்க தான் பாதையை வகைப்படுத்துறீங்க. மத்தவங்க உங்களை வழிநடத்த நீங்க அனுமதிக்க மாட்டீங்க. ஓனர்ஷிப் எடுத்துக்கொள்றது உங்களை அசைக்க முடியாதவனாக மாற்றும் மாஸ்டர் கீ. இது உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும். உங்க முடிவுகளுக்கு நீங்க தான் பொறுப்புங்கிற அந்த உணர்வு உங்க தன்னம்பிக்கையை வானளவு உயர்த்தும். உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் ராஜா. இந்த பத்து விதிகளும் உங்களுக்கு புரிஞ்சதா? இல்ல ஏதாவது ஒரு விதி உங்களுக்கு ரொம்பவே நெருக்கமா இருக்கா? எந்த நம்பர் உங்களுக்கு டஃபஸ்டா இருக்கு? எந்த விதி உங்களுக்கு புத்துணர்ச்சி தருதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க.